இந்தியாவிடம் போதிய அளவு ஆவணங்கள் இல்லை என்றும் சட்டபூர்வமாக சர்வதேச சட்டங்களுக்கு அமைய கச்சதீவு இலங்கைக்குத்தான் சொந்தம் என்கின்றார் இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் முன்னாள் அதிகாரி. கச்சதீவு குறித்து விஜய் பேசுவதற்கு முன்பாக இது குறித்து பொறுப்புடன் ஆராய்ந்து பேசியிருக்க வேண்டும் என்பது எமது வேண்டுகோளாக இருக்கின்றது. மிக கனிவாக அவரிடம் கோரிக்கை ஒன்று விடுக்கின்றோம். இந்த கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமானது, நாம் இந்தியாவிடமிருந்து இதை பலாத்காரமாக பிடுங்கி எடுக்கவில்லை. இது எமக்கு உரித்தான ஒரு நிலம். இந்திய மக்களையோ தமிழ்நாட்டு மக்களையோ எதிரிகளாகவோ அல்லது இந்த கச்சதீவு பிணக்கினூடாக நாம் இரண்டு தரப்பும் சண்டை போட்டுக் கொள்ள வேண்டும் என்பது எமது நிலைப்பாடு அல்ல. ஆனால் கச்சதீவு குறித்து விஜய் பேசியதை நாம் சர்வஜன அதிகாரம் கட்சியின் சார்பில் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். காரணம், விஜயுடைய இந்த மேம்போக்கான அறிக்கை எந்த விதமான கச்சதீவு குறித்த எந்த விதமான ஆழமான ஆய்வுகளுமற்ற ஒரு அறிக்கையாக நாம் பார்க்க வேண்டி இருக்கின்றது. காரணம், கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமானது. கச்சதீவின் உரிமையை நிலைநாட்டுவதற்கு கிட்டத்தட்ட 400-450 ஆண்டுகள் பழமையான ஆவணங்கள் எம்மிடம் இருக்கின்றது. 1600கள்ல இருந்து எம்மிடம் ஆவணங்கள் இருக்கின்றது. இந்த கச்சதீவு இந்தியா எமக்கு அளித்ததல்ல, எமது உரிமையை நிலைநாட்டி அதற்கான ஆவணங்களை சமர்ப்பித்து நாம் இந்தியாவிடமிருந்து பெற்றுக்கொண்டது, அல்லது நாம் எமது உரிமையை நிலைநாட்டி எமக்குரிய ஒரு காணியை, ஒரு இடத்தை நாம் மீள பெற்றுக்கொண்டதே கச்சதீவு ஆகும். 1974ஆம் ஆண்டு இந்திரா காந்தி அம்மையாருடைய காலகட்டத்தில் இலங்கை பிரதமராக இருந்த ஸ்ரீமா பண்டாரநாயக் அவர்களிடம் கச்சதீவின் உரிமை சர்வதேச சட்டங்களுக்கு அமைய வழங்கப்பட்டது. இப்ப இந்த விஷயத்தை நான் மட்டும் சொல்லல, இது ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு முக்கியமான அதிகாரியான XR Kannan அல்லது கண்ணன் ராஜரத்னம் என்கின்ற இந்தியர் வழங்கிய ஒரு செவ்வியில அவர் மிக தெளிவாக இதை குறிப்பிடுகின்றார்.
சட்டப்பூர்வமாக இன்டர்நேஷனல் லா படி கச்சத்தீவு அவர்களுக்கு தான் சொந்தம் என்பதை நாம் முடிவு செய்து விட்டோம். நம்முடைய எல்லா நம்ம பார்த்ததுல இல்லை இருக்கு.
நம்ம கிட்ட ரெக்கார்ட்ஸ் இருந்தது சார்.
பட் நமக்கு வந்துட்டு அதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு போதுமான அளவு ரெக்கார்ட்ஸ் இல்லை. நம்ம.
ஸோ இந்தியாவிடம் போதிய அளவு ஆவணங்கள் இல்லை என்றும் சட்டபூர்வமாக சர்வதேச சட்டங்களுக்கு அமைய கச்சதீவு இலங்கைக்குத்தான் சொந்தம் என்கின்றார் இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் முன்னாள் அதிகாரி. இவர் கிட்டத்தட்ட 3 தசாப்த காலங்களாக ஐநா சபையின் அமைதி குழுவில் பணியாற்றியவர். Kosovo, Bosnia, Sudan, Darfur, Afghanistan போன்ற உள்நாட்டு பிணக்குகள் இருந்த நாடுகளில் பணியாற்றியவர். கண்ணன் ராஜரத்னம் இவருடைய பெயர். இவர் தற்பொழுது University of Georgia School of Law என்கின்ற அமெரிக்காவின் மிக பழமை வாய்ந்த ஒரு சட்டத்துறையை கற்பிக்கும் சட்டம் கற்பிக்கும் பல்கலைக்கழகத்தின் பகுதி நேர விரிவுரையாளராக இப்பொழுது கடமையாற்றிக் கொண்டிருக்கின்றார். கச்சதீவு குறித்து விஜய் பேசுவதற்கு முன்பாக இது குறித்து ஒரு அரசியல்வாதியாக, அவர் தற்பொழுது ஒரு நடிகர் என்பதை தாண்டி ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக மிக நிச்சயமாக பொறுப்புடன் இது குறித்து ஆராய்ந்து பேசியிருக்க வேண்டும் என்பது எமது வேண்டுகோளாக இருக்கின்றது. காரணம், விஜயினுடைய சினிமா செல்வாக்கினால் பல்லாயிரக்கணக்கான அல்லது பல லட்சக்கணக்கான சாமானிய இளைஞர்கள் அவரை பின்தொடர்கின்றார்கள். இந்திய அரசியல்ல அவர் முன்வைக்கின்ற அம்பேத்கர், பெரியார் போன்றவர்களை நாமும் எமது ஆதர்ச தலைவர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஒரு அரசியல் தலைவர்களாக நாம் சமூகத்துக்கு யாரை அறிமுகப்படுத்துகின்றோம் என்பது மிக முக்கியமானது. அந்த வகையில விஜயுடைய பெரியாரிய அம்பேத்கர் கருத்துக்களை, அம்பேத்கரையும் பெரியாரையும் இந்திய சமூகத்தின் இளைஞர்கள் மத்தியிலும் சர்வதேச ரீதியில் உலகளாவிய ரீதியில் இருக்கின்ற தமிழர்கள் மத்தியிலையும் அவர் அறிமுகப்படுத்தியதை இட்டு நாம் பெருமை கொள்கின்றோம், சந்தோஷப்படுகின்றோம். அதே நேரம் மிக கனிவாக அவரிடம் கோரிக்கை ஒன்று விடுக்கின்றோம். இந்த கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமானது, நாம் இந்தியாவிடமிருந்து இதை பலாத்காரமாக பிடுங்கி எடுக்கவில்லை. இது எமக்கு உரித்தான ஒரு நிலம். இந்த நிலத்தின் ஆவணங்கள் சர்வதேச சட்டங்களூடாக நாம் அந்த ஆவணங்களை கொடுத்து எமது நில உரிமையை ஸ்தாபித்து அந்த உரிமையை நாம் நிரூபித்து எம்முடைய நிலத்தை நாம் இந்தியாவிடமிருந்து 1974ஆம் ஆண்டு பெற்றுக்கொண்டோம். மற்றும்படி நாங்கள் இந்திய மக்களையோ தமிழ்நாட்டு மக்களையோ தமிழர்களையோ எமது எதிரிகளாகவோ அல்லது இந்த கச்சதீவு பிணக்கினூடாக நாம் இரண்டு தரப்பும் சண்டை போட்டுக்கொள்ள வேண்டும் என்பதோ எமது நிலைப்பாடு அல்ல. ஆனால் இன்னொரு விடயமும் இங்கு நாம் தெளிவாக விஜய் அவர்களுக்கு தெரிவிக்க விரும்புகின்ற காரணம் இன்னொன்று இருக்கின்றது. இந்த மீனவர் பிரச்சனை இலங்கையின் சர்வதேச கடலுக்குள் அத்துமீறி இதுவரைக்கும் தடை செய்யப்பட்ட பொட்டம் டிராவலிங் என்று சொல்கின்ற ஆள் வலை மீன்பிடிப்பு காரணம், அந்த ஆழ்வலை மீன்பிடிப்பை நிகழ்த்துபவர்கள் தமிழக மீனவர்களாக இருக்கின்றார்கள். எமது தொப்புள் கொடி உறவுகள் என்று சொன்னாலும் கூட அந்த பொட்டம் ட்ராலிங் என்று சொல்லப்படுகின்ற ஆழ்வலை மீன்பிடிப்பானது கடல்வாழ் உயிரினங்களின் உணவு சுழற்சிக்கு அவசியமான எல்லா உயிரினங்களையும் மீன்களோடு சேர்த்து கொன்று விடுவதனால், அதாவது அது அப்படியே அந்த ஆழ்வலை இழுவையினூடாக மீன்கள் மட்டுமல்ல, கடல்ல இருக்கின்ற மீன் குஞ்சுகள்ல இருந்து மீன் முட்டைகள்ல இருந்து கடல் வளங்கள் அனைத்தும் சூறையாக்கப்பட்டு அள்ளப்பட்டு மீண்டும் அவை அந்த கடல் உயிர்களின் மீள் சுழற்சிக்கு தேவையான கடல் வளம் நாசமாக்கப்படுகின்றது, ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. இது சர்வதேச ரீதியில் தடை செய்யப்பட்ட ஒரு மீன்பிடி முறை. இந்த முறை குறித்து இந்த முறையை தடுக்குமாறும் எமது தமிழக மீனவர்களுக்கு நாம் தாழ்மையாக கோரிக்கை விடுக்கின்றோம். இதை தடுப்பதற்கான, இது குறித்து அறிவுறுத்துவதற்கான, இது குறித்து விழிப்புணர்வு ஊட்டுவதற்கான நிகழ்ச்சி திட்டங்களில் விஜய் அவர்கள் ஈடுபட வேண்டும் என்பதும் நமது தாழ்மையான கோரிக்கையாக இருக்கின்றது.